வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி மட்டும் தான் ஆஃபீஸ் இருக்கு. நிறைய வண்டி போடுறோம், உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆகுது. உங்களுடைய ஆதரவால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸில் வண்டி வாங்கணும்னு கிடையாதுங்க. உங்க வண்டி சேல் பண்ணாலும் நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில் என்னன்னு சொல்லுங்க. வண்டி தரமாக இருக்கணும், இன்ஜின் தரமாக இருக்கணும், சேஸ்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கணும், ஆர்சி புக்லேருந்து எல்லாம் தெளிவாக இருந்தால் உடனே ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டைரெக்டாக எங்கள் ஆளுங்களே வந்து உங்கள்கிட்ட இது பண்ணி பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். ஆஃபீஸ் பர்சன் 2% கமிஷன் கொடுத்தா மட்டும் போதுங்க. நம்மகிட்ட வாங்கணும்னு கிடையாது. உங்கள் வண்டி என்ன சேல் பண்ணாலும் கொடுத்து அனுப்பலாம். பாருங்க, ரெண்டு வண்டி இப்போ அப்டேட்டில் தரமான வண்டி தான் எடுத்திருக்கோம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று அப்டேட்டில் வந்திருக்கு, ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு, ஒரு டாப் மாடல் வண்டி வந்துருக்கு. இப்போ இதனுடைய ரெண்டு வண்டியினுடைய டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க. பாருங்க, ரெண்டு வண்டியுமே தரமான வண்டிங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் தான். விடிஐ ஆப்ஷன், டீசல் வண்டி தாங்க. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock வந்துடும். நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ஷார்ட் டிக்கி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாயில் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. பார்கின் ஆகாது. 3,75,000 ரூபாய்க்கு முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டு வாங்க. 2012 லாஸ்ட்டு, ஒரே ஒரு ஓனர், நாலு நியூ பிராண்ட் டயரோட வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி ஸ்விஃப்ட் டிசைர் 3,75,000 ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் கேட்கறது 4 ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் 3,75,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி ஒரு தரமான வண்டி, டீசல் வண்டிங்க. ஒரே ஒரு ஓனர் தான். மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் போட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. நம்ம ஒரே ஒரு ஓனரில் கொடுக்குறோம். 3,75,000 ரூபாய் கிடைக்கும். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷனுக்கு செக் பண்ணி சொல்லிடலாம். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள். 2015 லாஸ்ட்டு, 16 ரிஜிஸ்ட்டுங்க. செம்ம குவாலிட்டியான வண்டிங்க. இதுவும் சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் தான், இந்த வண்டி சிங்கிள் ஓனர் தான். இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ZDI top model வண்டி இது. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, push button start வந்துடும். நாலு அலாய் வீல் வந்துடும், டபுள் ஏர் பேக் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா எஃப்சி 2031இல் வரும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது கஸ்டமர் இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாயில் வித்துருக்காங்க. பாலாகாசில் குறைஞ்ச விலையில தாங்க கோட் பண்ணுறோம். 5,50,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வேணும்னு கேளுங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டு ஓட்டி பார்த்துட்டு கேளுங்க. தாராளமாக ரெண்டு வண்டி ஒரு மெக்கானிக் வச்சு கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாலாகாசில் எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். இன்ஜின் தரமாக இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தான் வீடியோ பண்ணுவோம். இப்போ என்னுடைய ரெண்டு வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சுங்க. ஆயில் சர்வீஸ் கூட பண்ணியிருக்காருங்க. நீங்கள் ஆயில் எதுவும் மாற்ற தேவையில்ல. பாருங்க, ஆயிலெல்லாம் நல்லா தரமாக இருக்கு. இன்னும் கிலோமீட்டர் கூட ஓடலங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணி 100 கிலோமீட்டர் தான் வண்டியை ஓட்டிருக்காரு. கஸ்டமர் உடனே சேல் பண்ணி கொடுங்க சார், வண்டி எடுத்து வந்து விட்டுருக்காரு. இன்ஜின் பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. இன்ஜின் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஒரு லோ மைலேஜ் ஓடனா 1,20,000 தான் ஓடி இருக்கு. இன்ஜின் சவுண்டு பாருங்க, இன்ஜின் பீட் பாருங்க, நீங்களே பாருங்க. வண்டி தரமான வண்டி பாருங்க. கிட்ட காமிப்பா, நல்லா ரேஸ் பண்ணுப்பா.
பாருங்க, கிட்டக்காமே ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாதது அதெல்லாம் இருக்காது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நல்லா சுத்த ஃபுல்லாக காமி. குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2012 சிங்கிள் ஓனர், 3,75,000ங்க. தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணுங்க. 4.5 4 ரூபா வித்துட்டு இருக்காங்க. 4 ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான கூலண்டெல்லாம் காமி. நல்லா ரேஸ் பண்ண. நேரில் வந்து செக் பண்ணுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் ஆடி தான் இருக்கு பாருங்க. பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணலங்க. TN 18 L 943 0943 வண்டி நம்பர் பாருங்க. ஒரு கிரே கலரில், எலிபென்ட் கிரே கலரில் வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நாலு வீலுமே மேக்கர் அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். தெளிவாக இருக்குது பாருங்க வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் விடிஐ ஆப்ஷனுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனி ஆடியோ பிளேயர் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த அழுக்கு படிஞ்சது அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஷீட்லாம் லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பாருங்க, 1,12,000 1,13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 4 ரூபா மேலே தான் வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் அலாய் வீலோட போட்டிருக்காங்க. இன்னைக்கு அலாய் வீல் மட்டுமே 20,000 ரூபாய் கிட்ட வரும். நாலு டயரும் நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒரு ஷார்ட்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. தெளிவான வண்டி அப்டேட்டில் இருக்குது. இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். எந்த செலவு அந்த செலவு அந்த செலவு பண்ணுற மாதிரி கிடையாது. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். நல்ல வண்டி மட்டும் தான் போடுவோம். உடனுக்குடனே சோல்ட் அவுட் பண்ணோம். காசு வருதுன்னு எல்லா வண்டியும் போட மாட்டோம். நல்ல வண்டி, தரமான வண்டிங்க. கஸ்டமர் எடுத்துகிட்டு வராங்களா சார், இந்த வண்டி இவ்வளோ தான் போகும், இதே மாதிரி இன்ஜின்லேருந்து எல்லாமே தரமாக இருந்தால் தான் செக் பண்ணி தான் வீடியோ பண்ணுறோம். நேரில் வராங்க, வண்டி பேசி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாலாகாசில் எப்போவுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க. 3,75,000 ரூபா கிடைக்கும். பார்கின் ஆகாதுங்க. தரமான வண்டிங்க. கஸ்டமர் சொன்னது 4 ரூபா சார், அவ்வளோலாம் போகாது அப்படின்னு பேசி வச்சிருக்கோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்க தரலாம். ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. என்ன முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி தான் பேசியிருக்கோம். இன்றைக்கி நாலு வீல், நாலா வீல், நாலு டயர் போனோம்னாவே இன்றைக்கி தாராளமாக 30,000 ரூபாய் வரலும் வருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்ட்டா, கிராச்சஸாக, ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. பாடியிலெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. நீங்கள் எதுவுமே டிங்கரிங் பண்ணால், பெயிண்டிங் பண்ணால் அது மாதிரிலாம் கிடையாது. தெளிவான பாடி லைன், வண்டி தரமாக இருக்குங்க. இதே நீ அதர் கன்சல்டிங் தானே 4.5 லட்சம் வரல விற்றுருவாங்க. நேரில் வாங்க, குறைஞ்ச விலையில் பேசி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தரோம். ஒரு குவாலிட்டியான வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2012க்கு சிங்கிள் ஓனர், 3,75,000 ரூபா கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகாசில் எப்போவுமே குவாலிட்டியான வண்டி தான் கொடுப்போம். அந்த வண்டி இன்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி காமிச்சிடலாம்.
பாருங்க, இந்த வண்டி இன்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஆயில் லெவல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த வண்டி மட்டும் ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. என்ன இருக்கிறது இருக்கபடி சொல்லிடுங்க. பாருங்க, லைவாக காமி, கிட்ட காமிப்பா. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. செக் பண்ணி காமிச்சிட்டு பாருங்க. நல்லா ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, கிட்ட காமி, நல்லா காமி. அப்படியே சுற்றி காமி, கூலண்ட்டு காமி. தெளிவான வண்டி மட்டும் தாங்க வீடியோ பண்ணுறோம். ரெண்டு வண்டியுமே தரமாக இருங்க. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். ரெண்டு இன்ஜின் டீசல் வண்டி தான். ஃபுல்லாக காமி. இந்த ரஸ்ட் கிஸ்டா துரு பிடிச்சதோ அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டு வண்டியுமே ஸ்விஃப்ட் டிசைர் தெளிவான வண்டிங்க. செஸ் நம்பர்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கு. பாருங்க, TN 13ங்க, D 6442, 2015க்கு 16 சிங்கிள் ஓனர், 2012க்கு சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் அப்டேட்டில் இருக்குது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டி பாருங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, push button start, automatic mirror control வந்துடும். வண்டி பாருங்கள், நாலு வீலுமே அலாய் வீல் தாங்க. வண்டி தரமாக இருக்குது. நேரில் வாங்க, தரமான வண்டிங்க மட்டும் தான் எடுத்துகிட்டு வரோம். நேரில் வந்து செக் பண்ணி கேளுங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி பாருங்கள், கம்பெனி ஆடியோ பிளேயர், சீட் கவர்லேருந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. எடுத்துன்னு போனீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. டாப்லேருந்து எல்லாமே பாருங்கள், க்ளீனாக நீட்டாக இருக்குது. தரமான வண்டிங்க எடுத்துகிட்டு வரோம். உடனே வியாபாரம் ஆகுது. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துலாம். குறைஞ்ச விலையில் தரமான வண்டிங்க கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இருக்கிற வண்டிங்கெல்லாம் அப்டேட் பண்ணுறேங்க. தரமான வண்டி எடுத்துகிட்டு வரோம். நல்லா இருந்தால் தாங்க வீடியோ பண்ணுவோம். வண்டி சரியில்லைன்னா எப்போவுமே பண்ண மாட்டோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் குவாலிட்டியான வண்டிங்க. நீங்கள் 6 ரூபா தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணுங்க. 6 லட்ச ரூபா இல்லை எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கோட் பண்ணுறதே 5.50 தான். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். பேல் ஒயிட் கலரில் வண்டி ஒரு தரமான வண்டி. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. அதுவும் சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. இன்றைக்கி டீசல் வண்டியெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. மார்க்கெட் ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. வண்டி தரமான வண்டிங்க கிடைக்கல. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டு வண்டி ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வண்டியுமே full and full full detail கொடுத்துருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. அடுத்து பாருங்கள், மாருதி வேகனார். மாருதி வேகனார் 2014க்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். 2014க்கு சிங்கிள் ஓனர். இதனுடைய ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25, 3.30, 3.40லாம் சொல்லிட்டு இருந்தாரு. 3,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாம். 2014க்கு சிங்கிள் ஓனர், 52,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட VXI வேரியண்ட்டுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது.
நாலு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. மாருதி வேகனார், இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்கள், டாடா இண்டிகா 2014க்கு ரெண்டு, சாரி, 2016க்கு ரெண்டு ஓனர். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.50 கேட்குறாரு. நேரில் வாங்க, அது ஃபிக்ஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். டிடிஐ இன்ஜின் தாங்க, சிஆர் பவர் கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி டாடா இண்டிகா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்கள், டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனர். இதுவும் டிடிஐ இன்ஜின் தாங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. டாடா இண்டிகா பாருங்கள், வண்டி தரமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000, 1.40 கேட்டிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசிக்கலாம். நேரில் வாங்க. ஒரு 1,35,000 ரூபா இந்த வண்டி ஃபைனலாக கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், மாருதி செலிரியோ. மாருதி செலிரியோ பாருங்கள், இந்த டீட்டெயில் போட்டிருக்கோம். 2014க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள். மாருதி செலிரியோ வண்டி தரமான வண்டி. என்னுடைய ஃபுல் வீடியோ தனி வீடியோ நாளைக்கு பண்ணுறேங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டிருக்காரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். மாருதி செலிரியோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தாங்க. ஒரு டாப் மாடல் வண்டி தான். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2,90,000 ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 3.25 ரூபா. 2,90,000 ரூபா இந்த வண்டி கிடைக்கும். மாருதி செலிரியோ பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருங்க. நேரில் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. AC, power steering, power window, central lock வந்துடும். ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி. அடுத்து பாருங்க, மாருதி SX4ங்க. மாருதி SX4, Maruti SX4 பாருங்க. 2012 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஆல் ஃபோர் வண்டி நம்பர் பாருங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட டீசல் வண்டி, ZDI top model வண்டிங்க. மாருதி SX4 ஒரு குவாலிட்டியான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000, 2.25எல்லாம் கேட்டிருக்காரு. 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். மாருதி SX4 நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன் பாருங்க. வண்டி ஒரு புது வண்டி எப்படி இருக்கு அது மாதிரி இருக்கு பாருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, லைவாக பாருங்க, மின்னுது பாருங்க. வண்டி அப்படியே தக தக தகன்னு வண்டி பாருங்க, புது வண்டி மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஐ10 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க வண்டி. 2012க்கு சிங்கிள் ஓனர், நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். AC, power steering, power window, central lock வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஹுண்டாய் ஐ10ல மேக்னா டைப்புங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க.
தரமான வண்டிங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். நேரில் வாங்க. 2.60 கேட்டார் சார், அதெல்லாம் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். வண்டி தரமான வண்டி, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் i10 2012க்கு சிங்கிள் ஓனர். அடுத்து பாருங்கள், ஆல்டோ 800ங்க. சரி, ஆல்டோ K10. Alto K10 பாருங்கள், 2010 லாஸ்ட்டு 11 லிஸ்ட்டு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நாலு டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்கும். டென்டோ கிராச்சஸ் இல்லை. வண்டி தரமான வண்டி. ஆல்டோ K10ங்க. வண்டி பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டுங்க. ஓட்டி பழகிறதுக்கு பியூர் பெட்ரோல் வண்டி. நாலு டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி தரமான வண்டிங்க. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 1.80, 1.90, 2 ரூபாயில் வித்துருக்காங்க. பாலாகாசில் எப்பவுமே குறைஞ்ச விலையில தான் கொடுப்போம். 1,65,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். வண்டி பாருங்கள், தரமான வண்டிங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். எல்லாமே இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி தான் கொடுப்போம். எதையும் மறைச்சி சொல்ல மாட்டோம். அதில் இது என்ன இருக்கோ இருக்குது, அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் காமிச்சு தான் இருக்கிற ப்ரைஸோட சொல்லுவோம். 1,65,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் 2009க்கு சிங்கிள் ஓனர் VXI. 2009க்கு single owner Maruti WagonR VXI variant. ஒரே ஒரு ஓனர் தாங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். எஃப்சி 2029ல கரண்ட்ல இருக்குது. ஒரே ஒரு ஓனர் வண்டிங்க. VXI variant தான். ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் இந்த வண்டியில் கிராக்காக இருக்குது. மற்றபடி வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. மாருதி வேகனார் இந்த ரஸ்ட்டு கிஸ்டெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிரைஸ் 2.25, 2.20, 2.10 கேட்டிருக்காரு. 1,95,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தோட பண்ணி தரலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாது. ஒரு சின்ன வித்தியாசத்தோட பண்ணி தரலாங்க. இருக்கிற வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உடனுடைய நோட்டிஃபிகேஷன் வருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலாகாசில் வாங்கணும்னு கிடையாதுங்க. உங்கள் வண்டி சேல் பண்ணாலும் தாராளமாக நீங்கள் எடுத்து வந்து விடலாம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.